அந்த பேப்பரை கொடுங்க. முதல்ல வந்து இங்கே இங்கே இது கலியுக மாற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட சபை, பிரபஞ்சத்துக்காண்டி சேவை சேவை செய்யறதுக்கு உருவாக்கப்பட்ட சபை. முதல்ல அங்கே நீங்கள் வந்து சீடர்களாக அகத்திய பெருமான் முன்னிலையில் இணைஞ்சிக்கிட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு இதுக்குண்டான விஷயங்கள் அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். முதல்ல இங்கே சீடர்களாக வர்றதுக்கு உங்களுக்கு சம்மதம் ஆ அப்படின்னு சொல்லிக்கோங்க. வணங்கி நில்லுங்க. அகத்திய பெருமான் உங்களுக்கு ஆசி கொடுத்த பிறகு இதை கொடுப்போம். இது வந்து உங்களுடைய தனிப்பட்ட வினாவாக வரும். என்ன இதுக்குள்ளே போகையில் ஏதோ பரிகார நிலைகள்லாம் வரலாம். அது என்ன சொல்லுதாங்களோ சித்தர்கள் அதன் மாதிரி நடந்துக்கிடுவோம். முதல்ல நீங்கள் உங்கள் பேர் என்னது? உங்கள் பேர் ஆ சத்தியபாமா. உங்கள் பேர் ஆ சிவகுமார். ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் தம்பதிய. அவரும் வந்து இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த எல்லாம் மதுபாலம் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டு ஐ ரெண்டு கம்பெனி வச்சுருக்காங்க. அது ரெண்டு மூணு இடங்கள்ல இருக்குது. அந்த விஷயங்கள் பிற கேட்டுக்கூட. முதல்ல சபைக்கு அகத்திய பெருமானை வணங்கி நின்றுக்குவாங்க. முதல்ல வந்து அவங்க சொல்லி சபையோட ஆற்றல் அறிஞ்சு கோமாதா பூஜை கண்டு அகத்திய பெருமான்ட்ட முதல்ல நல்லாசி வாங்கிக்கோங்க. பிறகு இதுக்குள்ளே போவோம். ஓம் அகதி சாய நமக. திண்டுக்கல்ல இருக்காங்க எல்லாம், திண்டுக்கல் அப்படின்னு இருக்காங்க. மதுபாலன் அவங்களோட நட்பு வட்டம்.
அருளாற்றல் கொண்ட இறைகணங்கள் அமர்ந்த ஆசிகள் வழங்குகின்ற ஆதி இறை சூட்சம நூல் பேழை அமர்ந்த இறை மேடைதனிலே அமர்ந்திருக்கும் சித்தன் ஓர் நாள் ஈர் நாள் அல்ல, ஒரு திங்கள் இரு திங்கள் அல்ல, ஓர் ஆண்டு ஈராண்டு அல்ல, பல்வேறு பூர்வ ஜென்ம யுகங்கள் கடந்த அற்புதமான இறைநிலை தொடர்பால் ஜென்ம நிலை தொடர்பால் ஜனித்த காலம் முதல் அவனோடு இருந்த பூர்வ ஜென்ம புண்ணிய நிலையோடு உலா வருகின்ற பொழுது உலா வந்த அகத்தியனோடு அனுதினமும் உலா வந்த சூட்சமத்தினை பெற்ற சித்தன் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகதி சாய நமக.
அந்நிலை பெற்றவனை வந்து அமர்ந்து காண்கின்ற அந்நிலை என்பது உயர் பெருமகா நிலையே இப்பூவுலகமதில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். நடந்து நிகழ்ந்தேறிய காலங்களெல்லாம் இவன் உரைத்தவாறு அமர்ந்து உரையாடுகின்ற பொழுது உரைத்தவாறு பல்வேறு தடங்கள் தளங்கள் ஆலய நிலையங்கள் சென்று ஏற்றம் கொண்ட ஆகம நிலைகளையெல்லாம் நிறைவேற்றி சீடர்களை கண்டு அதன் பின் சித்தனை காண்கின்ற அந்நிலைகளெல்லாம் கடந்து அற்புதமான அருள்பாக்கியசாலிகளாய் வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களே, ஆதியிறை சூட்சம நூல் பெற்ற அற்புதமான நிலை கொண்ட சித்தனை காண்கின்ற இந்நிலை என்பது பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்நிலை என்று உரைக்கின்றோம் யாவருக்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
உண்மை ஞானம், உண்மையான ஞானம் எதுவென்று, ஞானம் எது என்று கற்றுக் கொடுக்கின்ற அருமையான ஞான சபை, அற்புதமான ஒரு ஞான சபைதனில்தான் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்பதை ஏற்றுக்கொள்கின்ற நிலை முதலில் ஊர்ஜிதப்பட வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு சபையை தலத்தினை ஆசானை ஏற்றுக்கொண்ட அக்கணமதிலிருந்துதான் அமர்ந்திருக்கும் அத்துணை கணங்களும் ஆசி கூற எத்தனிக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அதுவே முதல் நிலை. முதல் நிலையில் முழு நிலையாய் முழுவதுமாக முழுவதும் முழு முழு நிலையும் அதுவாக மாற வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
தங்களது ஆன்ம நிலை அடி ஆழ்நிலை மனதில் இச்சபையை உயர் சபையே இறை கணங்களெல்லாம் அமர்ந்துதான் உரையாற்றுகின்றன என்றும் நிலைதனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அகத்தியன் யாம் சீடர்களாக ஏற்று அகமகிழ்வோடு ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புத நிலை கொண்ட சீடர்களே, ஆற்றல் கொண்ட அத்தகைய ஆட்சி நிலை அதிகாரம் அதில் அமர்ந்த பொழுது அடிபணிவு சரணாகதியோடு வந்து சபைதனிலே சரணடைந்த சீடர் தம்பதியர்கள் சொல் கேட்டு வந்து நின்று அற்புதமாக புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு சித்தனோடு சிவமகா வாலை சித்தனோடு இறை கணங்களோடு அமர்ந்திருக்கும் நிலை பெற்றவர்களை அகத்தியன் வாழ்த்துகின்றோம். சீடர்களாக அகத்தியன் யாம் நல்நிலையாய் ஏற்றுக்கொள்கின்றோம். சிவமகா வாலை சித்தன் சீடர்களாக ஏற்றுக்கொள்கின்றானா இல்லையா என்பது அவரவர்கள் நல் ஞான நடைமுறை உலாதனில் அறிவான் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக ஏற்று அமர்ந்து குறை நிலைகளை சித்தனிடம் தெரிவிக்க அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
யாராச்சும் ஒரு ஆள் வந்து சொல்லுங்கள். இது வந்து நீங்கள் உங்கள் இதிலே சொல்லிடுங்க. நான் அப்போ அகத்திய பெருமான் நீங்கள் சொல்லுதீங்களா? ஆ சொல்லுங்கள், சொல்லுங்கள். மைக்கிலே சொல்லுங்கள், இங்கிட்டிருந்து மைக்கிலே சொல்லுங்கள். நான் சரி, கம்பெனி பேரை சொல்லி கம்பெனி வந்து
தக்க வைக்கும் நிலை தேவையில்லையெனில் அதனை அணைத்து விடலாம்.
ஆமாம், உங்களுக்கு வே ரெக்கார்டிங் வேண்டான்னு நிப்பாட்டிடுவோம். அதாவது க நீங்கள் ஏன்ட்ட கேட்டதை அகத்திய பெருமான்ட்ட நேரடியாக கேளுங்க. சும்மா சொல்லுங்கள், மைக்கிலே சொல்லுங்கள், சத்தம் கேட்கட்டும். கேளுங்க, ரெக்கார்டிங் இல்லை, நீங்கள் கேளுங்க.